ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 971 757, செகண்ட் ட்ரையல் number 641 955. ஓகேங்களா? ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 24/3/2024 இன்றைக்கி result 175 0 2 0. ஓகேங்களா? 0 2 0க்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டு நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் வந்து நான் வந்து பண்ணி கொடுத்தேன். ஏ போர்டில் ஒரு நம்பர், பி போர்டில் ஒரு நம்பர், சி போர்டில் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். அதில் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்து யாராவது ஒரு ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்தவரை ஏ போர்டில் 5, பி போர்டில் 2, சி போர்டில் 8. இந்த ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி 0 20 result அடிச்சிருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் 17 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து கட்டம் போட்டு கொடுத்துருந்தோம். கொடுத்த மாதிரி இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னு. நம்ம பி போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம சொல்லி வச்சு நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசி பெஸ்ட் போர்டு தான் ரெண்டாம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ab bc ac numbers பார்த்துடலாம். 0 20 இன்றைக்கி result. ஸோ 0 2 0 அப்படி பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பரை அடிச்சுட்ருக்காங்க. 2 சைபர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டாம் நம்பர் தான் அதிகபட்சமாக மேட்ச் பண்ணியிருந்தோம். 82, 52, 72, 27, 28, 25ங்கிற மாதிரி நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி 0 20 ரிசல்ட்டுக்கு டோட்டலாக எல்லாமே அன்மேட்சிங் தான். My target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி நமக்கு ஃபெயில் தான். ஒரு 28ஆக போச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25ஆக போயிடுச்சு, பவரில் போயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 82 52ன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஏன்னா பவரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 0 2 0 result அடிச்சிருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போர்டில் நம்ம தில்லுக்கு திட்டா நம்ம பாஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை வந்து ரெண்டாம் நம்பர் நீங்கள் வந்து பி போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா போர்டு மாறாமல் நமக்கு பிசிலே வந்து வெற்றி கிடச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடணும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 0 20 result. இன்றைக்கி பிசி பார்த்துட்டிங்கன்னா 20. ஓகேங்களா? நம்ம கொடுத்தது ஒரு 25, இது பவரில் போயிடுச்சு. இது வந்து 27, இங்கே வந்து 28. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பிசி அன்மேட்சிங் தான்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 25/3/2024 win 762 ட்ராகான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 5 வந்து 23 நாள், 6 வந்து 25 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 4 வந்து 24 நாள், 9 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். சி போர்டில் 3 வந்து 35 நாள், 8 வந்து 26 நாள், 9 வந்து 23 நாள், 1 வந்து 19 நாள் ஆகுது. சி போர்டில் 3ஆம் நம்பர் வரலாம். அப்படி மிஸ் ஆச்சுன்னா 8ஆம் நம்பர் ஒரு பவர் வரலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 38, 83, 53, 35, 85, 58, 30, 80, 50, 03, 08, 05, 54, 45 கொடுத்தது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா 0 2 சைபர் அடிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். 2 சைபர் வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து guessing வந்து ரொம்ப மோசமாக தான் வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கி 0 0 6 அடிச்சும் போது நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த மாதிரி வந்து 2 சைபர் வந்துச்சுனாவே கொஞ்சம் வந்து guessing வந்து ரொம்ப மோசமாக தான் வரும். அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துச்சுனாவே guessing வந்து அவ்வளோ சீக்கிரம் உட்காராது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 35 53 30 03 85 58 80 08ன்னு கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula all board பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் 8 3 8 3 இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்குலையும் 8ஆம் நம்பர் இருக்கா 3ஆம் நம்பர் இருக்கான்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். சைபர் 2 சைபர் result அடிச்சிருக்கிறாங்க, பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு 5 இன்றைக்கி அடித்த சைபர் வந்தாலும் வரும். ஏன்னா வந்து சைபர் 2 சைபர் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிட்டனாக எடுத்துகிட்டு வரக்கூடிய நம்பர் இந்த 2 சைபர்லேருந்து ஏதாவது ஒரு சைபர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்ட்டு நான் வந்து சைபர் எடுத்துருக்கிறேன். இது என்னோட guessing மட்டும்தான். அப்படி சைபர் வரலன்னா அதோட பவர் 5ஆம் நம்பர் வந்துடும். ஒன்று பவர் மெத்தேடில் ஆடுவாங்க, இந்த 2 சைபருக்கு பவர், இல்லைன்னா 2 சைபரில் ஒரு சைபர். இதுதான் நம்மளோட கான்செப்ட்டு. இப்படி தான் வந்திருக்குது. அதனால் வந்து அப்படி உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஃபார்முலா அப்படி தான் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் 5 வருதா இல்லை சைபர் வருதா அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. நான் வந்து பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் 5ஆம் நம்பரையும் சைபரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 538, 835, 530, 503, 583, 385, 580, 508, 853, 358, 850, 805, 854, 845ன்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ சான்சஸ் கொஞ்சம் கம்மி தான். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நான் எல்லா வீடியோ ஃபுல்லுமே சொல்லிட்டேன். சைபர் 2 சைபர் அடித்தாவே கொஞ்சம் மோசமாக தான் வரும். அதனால் வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிசி பாஸ் பண்ணால் கூட நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து இந்த மாதிரி result வந்து தாறுமாறாக வரும்போது நம்ம கணிப்புகளும் வந்து தாறுமாறாக தான் வரும். ஏன்னா வந்து இந்த சைபர் 2 சைபர் வரதுனால தான் இந்த ப்ராப்ளம். இது வந்து guessing நம்ம எடுக்கிறதுல வந்ததை நான் உங்களுக்கு அப்படியே நான் சொல்லிட்டேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. Okay friends, hard work no fake friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.